Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் எண்ணெய் காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பிட்ருப்பீங்க, எண்ணெய் காளான் வந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடுவுளுந்த பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கடுவுளுந்த பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா. அடுத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் லைட்டாக வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் காளானை வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். இப்போ வந்து அதையும் நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண தேவையில்லை. காளான்லேயே வந்து தண்ணி இருக்கும், நம்ம கழுவி வச்சுருக்கிறனால. அதனால் தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க. இப்போ கொஞ்சம் நீங்கள் வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தண்ணியே ஆட் பண்ணலை, ஆல்ரெடி காளானில் இருக்க தண்ணியிலே வந்து நல்லா குக் ஆகிரும். காளானை வந்து நல்லா சுருள இந்த மாதிரி வந்து வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு சீரக பொடி சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் எடுத்து ஒரு உரல்ல நல்லா நுணுக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பொடியாக சேர்க்குறத விட இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இதில் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்க்கலை, ஒன்லி பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் மட்டும்தான். பச்சை மிளகாய் அதனால தான் நம்ம வந்து ஒரு 7 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். அதுதான் நம்மளுக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கறது. அப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் காளான் டேஸ்ட்டு வந்து கறி டேஸ்ட்டில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அவ்வளவுதான். இதை கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த எண்ணெய் காளான் வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.